வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், பள்ளிவாசல் கரப்ஸ்தான் விட்டு தரமாட்டோம் என முழக்கங்களை எழுப்பி வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்த மத்திய அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் எஸ்டிபிஐ கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்ய மத்திய அரசை கண்டித்து மயிலாடுதுறையில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது சலீம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வக்ஃபு திருத்த சட்டத்தை நிராகரிப்போம், வக்ஃபு திருத்த சட்டத்தை ஏற்க மாட்டோம், பள்ளிவாசல் கரப்ஸ்தான் விட்டு தரமாட்டோம் என முழக்கங்களை எழுப்பினர். இதில் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் த. ஜெயராமன் கலந்து கொண்டு இஸ்லாமியர்களின் இறை வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க சட்டங்கள் மூலம் பாஜக அரசு செயல்படுத்த கொண்டு வந்துள்ள சட்டமே வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் என்றும், இந்த சட்டம் அரசியலமைப்பு விரோத மற்றும் ஒட்டுமொத்த வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கும் சட்டம் என கண்டன உரையாற்றினார். இதில் ஜமாத்தார்கள், பெண்கள், குழந்தைகள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.